இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, திரும்பி இந்த இளையராஜா vairamuthu அப்படிங்கிறது தான். அவர் சொல்கிறாரு, மொழியே இல்லாமல் இசை. நீ எந்த இசையாக இருந்தாலுமே சொல்லணும்னா அதுக்கு மொழி தான் தேவை. இப்போ ஆங்கிலம் வெஸ்டர்ன் மியூசிக் அப்படின்லாம் சொல்கிறீங்களா, அதுக்கு மொழி வந்து முக்கியம். மொழி இல்லாமல் நம்ம இசையை வந்து வகைப்படுத்த இயலாது. புரிஞ்சுச்சிங்களா? இல்லை, மொழி இல்லாமல் ஒரு இசையை வந்து வகைப்படுத்த இயலாது. சும்மா சுரங்கள் மொத்தம் எத்தனை? 7 அப்படிம்பாங்க. ச ரி க ம ப த நி ச. இது 7மே வந்து தமிழில் உள்ள சொல்லாடல். இப்போ இந்த சொல்லாடல் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு, இந்த எழுத்தினோட வகைகள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நீங்கள் அதை தனியாக சொல்லுங்க பார்ப்போம். 7 சுரங்களுக்கும். அதாவது ஒரு இலக்கண வகை வந்து படுத்திருக்கிறதுக்கு மொழி வந்து முக்கியம். அது இல்லாமல் வந்து நம்ம இசைங்கிறதுக்கு இலக்கணமே மொழியை அடிப்படையாக வச்சுருக்கோம். சுரங்கள் வந்து புரிஞ்சுச்சிங்களா இல்லையா? தமிழ் மொழியோட சிறப்பே வந்து அதுதான். இயல், இசை, நாடகம். இப்போ இசைங்கிறதே சொல்லு தான். அது ஒரு மொழியில வச்சு நம்ம இசை அப்படின்ட்டு சொல்லிக்கிறோம். இது இல்லாமல் வந்து நம்ம சொல்ல முடியாது. சொல்லாடல் வந்து வராது. இந்த சொல்லாடல் இப்போ மொழியை வந்து நம்ம ஒரு வாத்தியார் போனாலுமே அங்கே இதுதான் எழுத்தோட இலக்கணம் அப்படிங்கிறத அதை வகைப்படுத்தி சொல்லுவாங்க, இப்படி தான் இருக்கணும்ன்ட்டு. இல்லை யார்கிட்டையாவது இன்னொரு விஷயங்களை வந்து நம்ம கடத்திருப்போம். அதுக்கு தான் எண்ணன்ப ஏனைய எழுத்தன்பை விரண்ட கண்ணன்ப வாழும் உயிருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதேமாதிரி ஒரு துறை எந்த துறையாக இருந்தாலும் ஈதல் இசைப்பட வாழ்தல் நன்று அப்படின்னு புகழ்லையும் வந்து சொல்லியிருப்பாங்க. நம்ம தமிழ் வந்து இதெல்லாம் பிரித்து பார்க்க முடியாது. அதை வந்து இலக்கணம் வகுத்திருப்பாங்க. 7 சுரங்கள், 7 கண்டம் அப்படிங்கிறாங்களா, சப்த கண்டம், சப்த சுரங்கள் அப்படின்ட்டு சொல்லிட்டு வகுத்திருப்பாங்க. தவிர இது ஒவ்வொன்றுக்குமே வந்து அந்தந்த துறை சார்ந்து அதை வகுத்திருப்பாங்க. அது தொழில்துறை அப்படின்ட்டு. இதில் வந்து இது பெருசு இது பெருசுன்னு இந்த ஏற்றத்தாழ்வை வந்து இந்த மாரி மூடர் கூட்டம் தான் உருவாக்குறது. புரிஞ்சுங்களா? இதுமாரி மூடர் கூட்டம் தான், இது பெருசா அது பெருசான்னு இவங்க தான் உருவாக்கிக்கிட்டு இருக்குது. இதுக்கு தான் இது மூடர் கூட்டம், கடைநிலை மக்களுங்கிறாங்க அவங்கள வந்து. நம்ம வந்து அந்த ஏற்றத்தாழ்வை வந்து புறக்கணிச்சிட்டு போயிட்டே இருக்கணும். இதெல்லாம் வந்து இங்கே உடையக்கூடாது. இதுதான் மனித குலத்தில் வந்து இந்த சொல்லுவாங்களே வெட்டி வாதம் அப்படிம்பாங்களே, அதுதான் இதெல்லாம் வந்து. மொழி அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம இசையை வந்து வகைப்படுத்திக்கிறோம். மொழியை வச்சு தான் உயிரினங்களை வந்து நம்ம வகைப்படுத்தணும். மொழியை அடிப்படையாக கொண்டது. அதனால தான் தமிழ் வந்து சிறப்புற்ற மொழியாக இருக்கும். ஓரறிவு முதல் ஆறு அறிவு, அறிவுக்கு இலக்கணமாகவும் தமிழ் மொழியை வச்சுருப்பாங்க. இசைக்கு இலக்கணமாகவும் தமிழ் மொழியை வச்சுருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு மொழியை வச்சு தான். இப்போ நீங்கள் ஆங்கிலத்தில் மியூசிக் அப்படிம்போம். இப்போ இதெல்லாம் இந்த சொல்லாடலாம் இல்லாமல் நீங்கள் அதை எப்படி வரையறுப்பீங்க? இசையை வந்து எப்படி வரையறுப்பீங்க? இசைங்கிறதே அது சொல்லில் தான் வருது. இதெல்லாம் எடுத்துட்டேன்னா நீங்கள் அதை என்னான்ட்டு சொல்லுவீங்க? டொயின் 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 அடிச்சுக்கிட்டே கிடக்க வேண்டியதுதான் அப்புறம் கிடந்துக்கிட்டு. இப்போ ஒரு கருவிக்கே, இங்கே இசை கருவிக்கே வந்து பெயர் இருக்கணும். அங்கே மொழிங்கிற விஷயத்தில் பெயர் இருக்கணும். கடம், வீணை அப்படிங்கிற இது இல்லாமல் இசை கருவிக்கே பெயர்கள் வந்து இல்லாமல் நீங்கள் அதை என்னான்னு சொல்லி கூப்பிடுவீங்க, என்ன சுரம்னு சொல்லுவீங்க? இப்போ பல்லவி, சரணம் இல்லை எதில் சொல்கிறோம்? நம்ம எழுத்து மொழி வடிவத்தில் தான் நம்ம அதை சொல்ல முடியும். மொழி இல்லாமல் எப்படி அதெல்லாம் வகைப்படுத்திருப்பீங்க? மொழியை வச்சு தான் நம்ம வகைப்படுத்துகிறோம் அதை, சுரங்களை வந்து. மொழி இல்லாமல் எப்படி நீங்கள் வகைப்படுத்தி காட்டுங்க? வகைப்படுத்த முடியாது. அதனால் இதெல்லாம் வெட்டி வாதங்க. இவங்கெல்லாம் வந்து அந்த குழப்பவாதி கூட்டம், மக்கள்கிட்ட வந்து தேவையில்லாத வெட்டி வாதத்தை வந்து உருவாக்கிட்டு இருக்க கூட்டம்.